மிக மிக ம மகிழ்சியா முன்னாடிக்கேன் என் மகிழ்ச்சிக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் நான் முதல்வன் பெண் கலைஞர் உரிமை திட்டம் எனக்கு தமிழ்நாட்டில் இருக்க பெண்கள் குழந்தைகள் மாணவர்கள் இளைஞர்கள் உங்களோட முன்னேற்றத்திற்கும் எதிர்காலத்திற்கும் முதலமைச்சராக இருந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு பாடுபடக்கூடிய எண்ணம் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்துகிட்டு இருக்கு இந்த மகிழ்ச்சியை வழங்கின தமிழ்நாட்டு மக்களான உங்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றி பள்ளிக்கு வரக்கூடிய பேருந்துகளோட பசியை போக்கணும்னு முடிவு பண்ணி உருவாக்கின திட்டம் தான் இந்த காரை உணவு திட்டம் சென்னையில் ஒரு பள்ளி விழாவுக்கு போனப்போ ஒரு குழந்த இன்னும் காலை உணவு சாப்பிடுதுன்னு சொன்னதை கேட்டவுடனே ஒரு பெற்றோருக்கே உரிய பாச உணர்வோடு நான் உருவாக்கின திட்டம் தான் இந்த காலை உணவு திட்டம் அரசாங்கத்துக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல ஒரு குழந்தை கூட பசியோட ஸ்கூலுக்கு வந்து தவிக்க கூடாதுன்னு இந்த திட்டத்தை தொடங்க உத்தரவிட்டேன் முன்னாடி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நல்ல இந்த திட்டத்தை தொடங்கி வச்சு காமராஜருடைய திட்டத்தை விரிவுபடுத்தி அரசு பள்ளி மணலுக்கு மட்டும்தான் எங்களுக்கு இல்லையான்னு அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி மாணவர்கள் கேட்டாங்க அதனாலதான் இந்த கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அரசு பள்ளி மாணவ மாணவியை வயிறாறு சாப்பிட காரணமான திட்டத்தை இன்னைக்கு விரிவுபடுத்திருக்க இனிமே அரசு உதவி வரக்கூடிய பள்ளிகளை சேர்ந்த இரண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்துக்கு அதிகமான மாணவர்கள் காலை உணவு சாப்பிட்டு இருக்காங்க மொத்தமா சொல்லணும்னா நாள்தோறும் இருபது லட்சத்து எழுபத்தி மூவாயிரத்துக்கு அதிகமான குழந்தைகள் சத்தான சுவையான காலை உணவை சாப்பிடுறாங்க புறநானூறு திருக்குறள்னு மணிமேகலன்னு நம்மளோட இலக்கியங்கள் மட்டுமில்லை ஔவையார் வள்ளலார் போன்ற சார்ந்தோர்களும் பசுப்பிணி பத்தி பற்றி சொல்லியிருக்காங்க சங்ககாலத்தை சார்ந்த ஒரு குறுநில மன்னர் ஏழை எளிய பசிய பசுப்பிணி மருத்துவன் என்று போற்றப்படுகிறார் பசுப்பிணி போக்கும் பணி அரசுக்கும் பெருந்தும் ஏழை எளிய மாணவர்களுக்கு உணவு அளிக்கிறது மூலமா குழந்தைகளை நலமான பலமான அறிவுமிக்க சமூகமாக வளர்த்து இருக்கணும் ஏன்னா குழந்தைகள் தான் தமிழ்நாட்டோட எதிர்கால சுத்து அதனாலதான் காலை உணவு திட்டத்தை ஒதுக்கீடு பத்தி அதிகாரிகள் நிதி ஒதுக்கீடுன்னு சொல்லாதீங்க வருங்கால தலைமுறையை உருவாக்குற முதலீடுன்னு சொல்லுங்கன்னு ஆணித்திரமா சொன்னாங்க ஆனால் இந்த திட்டம் மாணவ மாணவருக்கு தன்னம்பிக்கை அளிக்குது பெற்றோர்களுக்கு பொருளாதார சுமையை குறைக்குது பள்ளிகளுக்கு வர மாணவர்களுடைய எண்ணிக்கைய அதிகரிச்சிருக்குது இடைநேற்றத்தை குறைக்குது இப்படி ஏராளமான நன்மைகள் காலை உணவு திட்டத்தால் விளையுது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெண் அழிச்சிருந்த பேட்டியை பார்த்தேன் டிவியில பார்த்து காலை உணவு திட்ட ஏழை எளிய குடும்பங்களுக்கு மட்டும் இல்லை பெற்றோர் ரெண்டு பேருமே வேலைக்கு போற மிடில் கிளாஸ் குடும்பங்களுக்கும் பயனுள்ளதா இருக்குன்னு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க இப்படி நம்ம திராவிட அரசு கொண்டு வர ஒவ்வொரு திட்டத்தையும் பத்திரிகைகள் பாராட்டுறதோ இல்லையோ பயன்பெறுகிற மக்கள் பாராட்டிட்டுதான் தான் இருக்காங்க இல்லாத கற்பனை கதைகளுக்கு வடிவம் கொடுக்கிறதையும் ஈரை பேணாக்கும் வேலையை செய்பவர்களுக்கு நன்மை நம்ம பாராட்டுவதற்கு மனமும் இல்லை அதை பத்தி நமக்கு கவலையும் இல்லை எந்த ஒரு சிறு பிரச்சனை நடந்தாலும் நம் அரசு உடனடியாக அதை கவனத்தில் எடுத்து அதை தீர்த்து எந்த விவகாரத்தையும் நம்ம அரசு செயல்படாம நாள்தோறும் மக்களுக்கான நலத்திட்டங்கள் தமிழ்நாட்டின் எதிர்கால முன்னேற்றத்திற்கு தேவையான செயல்பாடுகள்னு நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இயங்கிக்கிட்டு இருக்கோம் பொய் செய்திகள் மூலம் ஒரு சில கருத்துவாக்கங்கள் உருவாக்கி அதுல குளிர் நினைக்கிற அந்த மக்கள் விரோத சக்திகளோட அஜெண்டா எந்த காலத்துக்கு நடக்காது ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெறக்கூடிய மக்கள் நலத்திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கும் குறிப்பா இந்த கால உணவு திட்டம் நம்மளோட திராவிட மாத அரசுக்கு நீடித்த புகழ தேடி தந்திருக்கு நாம தொடங்கின பின்புதான் இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்கள்ல ஏன் கன்னடா போன்ற நாடுகள்லையும் தொடங்கப்பட்டிருக்கு இந்த நேரத்தில் அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கேட்டுக்க விரும்பு எந்த ஊர்லையும் எந்த ஸ்கூல்லையும் உணவு கூட ஒரு துளி கூட குறையக்கூடாது உங்க குழந்தைங்க சாப்பிடுற சாப்பாட்டை எப்படி கவனமா பார்த்துப்பீங்களோ அந்த மாதிரி அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி மாணவர்கள் சாப்பாட்டையும் கவனமா ஸ்பெஷல் கேர் எடுத்து பாருங்க நான் ஆய்வுக்கு வெளியுறப்பதும் போதெல்லாம் ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கு திடீர்னு போறேன் அங்க இருக்கக்கூடிய பிள்ளைங்களோட பேசுறேன் காலை உணவு எப்படி இருக்குன்னு பாக்குறேன் அந்த உணவை நானே சாப்பிட்டு பார்க்கிறேன் மாண்புமிகு அமைச்சர் தம்பி உதயநிதி கூட சுற்றுப்பயணம் போறப்போ நிகழ்ச்சிகளுக்கு போறப்போ இந்த மாதிரி ஆய்வு பண்றத பார்க்கிறேன் மற்ற அமைச்சர்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க எனவே மற்ற அமைச்சர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் மாவட்ட ஆட்சியர்களும் அதிகாரிகளும் அவங்க பகுதிகளில் இருக்க பள்ளியில் திடீர் திடீர்னு ஆய்வுகளை மேற்கொள்ளணும்னு ரொம்ப பணிவாக கேட்டுக்கிறேன் திராவிட மாடல் அரசையும் என்னையும் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு பசங்க படிக்கிறதுக்கு எதுவும் தடையா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அது பஸ் இருந்தாலும் சரி நீட் தேர்வாக இருந்தாலும் சரி ஒன்றிய அரசோட புதிய கல்விக் கொள்கையா இருந்தாலும் சரி எந்த தடை வந்தாலும் அந்த தடைகளை உடைக்கிறது தான் எங்களுடைய முதல் பணி நீட் தேர்வை நாம் எதிர்க்க தொடங்கினப்போ ஏன் எதிர்க்கிறீங்கன்னு சில எதிர்கேள் கேட்டாங்க ஆனா இன்னைக்கு நீட் தேர்வு நடக்கிற முறைகேடுகளை பார்த்து உச்ச நீதிமன்றமே கேட்க ஆரம்பிச்சு கேள்வி கேட்குது மாணவர் சமுதாயம் போர்க்கொடி தூக்குது பல முதலமைச்சர்கள் தேசிய தலைவர்கள் நீட் வேண்டாம்னு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழ்நாட்டு வழியில நீட் தேர்வு எதிர்க்குது ஒன்றிய பாஜக அரசு அரசியலுக்காக இப்போ நெருக்கடி நிலையை பத்தி பாராளுமன்றத்தில் தொடர்ந்து பேசுறாங்க ஆனா நாம அவங்க கிட்ட கேட்கிற கேள்வி நெருக்கடி நிலை காலத்தில் ஒத்திசேப பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை உடனடியாக மாநில பட்டியலுக்கு மாற்ற ஒன்றிய அரசு தயாரா இருக்கா இந்த ஆக்கபூர்வமான செயலை அவங்க செய்வாங்களா நம்மளை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வு புதிய கல்விக் கொள்கை தேவையற்றது அதை இருக்கிறோம் ஒரு பக்கம் அரசியல் மற்றும் சட்ட போராட்டங்கள் நடத்துறோம் இன்னொரு பக்கம் மாணவர்களுடைய நலனுக்காக பள்ளி கல்வி கல்விக்கும் கல்லூரிகளுக்கும் உயர் ஏராளமான திட்டங்களை தீட்டுக்கிறோம் எனவே தடைகளை நாங்கள் உடைக்கிறோம் மாணவர்கள் கல்வியில் மட்டும் கவனம் செலுத்துங்க ஏன்னா நான் திரும்பவும் சொல்றேன் கல்விதான் யாராலும் திருட முடியாத சொத்து அந்த சொத்து தமிழ்நாட்டு மாணவர்கள் பெற்றாகணும் மாணவ செல்லுங்களை படிங்க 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 நீங்க உயர படிங்க நீங்கள் உயர உங்கள் வீடும் உயரும் இந்த நாடும் உயரும் என்று எல்லாம் மனதார வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்